ஒரு ஆறு எப்படி தன் போக்கில் போயிட்டே இருக்குமோ அப்படி நேர்கோட்டில் பயணம் செய்யக்கூடிய ஒரு கதை, ரொம்ப எளிமையான கதை கரு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல வந்து பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு இராணுவ வீரர் அங்க வராரு. அங்க பார்த்து நிறைய புளிய மரம் இருக்கும், அங்கதான் தூக்கல் போடுவாங்க, தப்பு தூக்கல் போடக்கூடிய இடம் அது. அந்த ஏரியா வந்து கைவிடப்பட்ட ஏரியா இருந்த ஏரியா வந்து அந்த பார்த்திபன் ராணுவ வீரர் வந்து கிளீன் பண்ணி ஒரு ஏரியா உருவாக்குறாரு. பள்ளிக்கூடம் அரசு பள்ளி, இவர் அதுக்கு முதலாளி மாதிரி நடந்துக்குவார். அப்படி ஒவ்வொருத்தரா வந்து உள்ள அனுமதிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பெரிய வெள்ளம் வந்துருது, ஒட்டுமொத்த மக்களும் வந்து அங்க போய் தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுவும் அழகேசன் தான் பேசி வந்து அங்க தங்க வைக்கிறாங்க. இதுதான் முக்கியமான கதை. இந்த கதையின் மூலமா வந்து இந்த சமூகத்தில் ஜாதி அமைப்பு எப்படி கெட்டிப்பட்டு போய் கிடக்கிறது, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எப்படி எளிய மனிதர்கள் மனிதர்களை வஞ்சிக்கிறது, எப்படி அவங்க கொஞ்சம் மேல வந்தாலும் கூட பதறி போய் அவங்களை கீழே அமுத்துது அப்படிங்கிறத வந்து இயல்பா சொல்லிக்கிட்டே போறாரு. மிக முக்கியமான நாவலா நான் கருதுறேன். எனக்கு கொடுத்த புத்தகம் வந்து பாதரவே. தோழர் அபிமானி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மூன்றாவது நாவல். வழக்கமா குடும்பங்கள்ல சொல்லுவாங்க, உன் வயசு அனுபவம் அப்படின்னு, அப்பாவுக்கும் பையனுக்கு சண்டை வந்ததுன்னா. அந்த மாதிரி வந்து நான் பிறந்த ஆண்டுல இருந்து அவரு இலக்கிய செயல்பாட்டுல இருக்கிறவரா இருக்காரு. ஸோ அப்படி ஒரு மூத்த எழுத்தாளருடைய ஒரு நூலை இங்கு அதனுடைய அறிமுகம் செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதனோட முன்னுரையில வந்து அருமையா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, அதான் இதுல முக்கியம். இவருடைய நண்பர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க, திரும்ப திரும்ப நீங்க ஏன் dalit இலக்கியமே எழுதிட்டு இருக்கீங்க, இதன் மூலமா ஒரு பரவலான ஒரு ஏரியாவுக்கு நீங்க போய் சேர முடியாம இருக்குல்ல, மற்ற ஆங்கிள் நீங்க எழுதுனீங்கன்னா ஒரு பரவலான கவனம் உங்க மேல வில விழக்கூடும் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையை நான் எழுதாமல் வேறு யார் எழுத முடியும்னு கேட்கிறாரு. அதனுடைய ஒரு வடிவமா தான் இந்த புத்தகத்துல இருக்கு. ஏன்னா இந்த புத்தகத்தோட கதைன்னு பார்த்தோம்னா பெருசா ஒண்ணும் இல்லை, வடிவம்னு பார்த்தாலும் பெருசா ஒரு பெரிய முயற்சியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு ஆறு எப்படி தன் போக்கில் போயிட்டே இருக்குமோ அப்படி நேர்கோட்டில் பயணம் செய்யக்கூடிய ஒரு கதை, ரொம்ப எளிமையான கதை கரு. செயற்கையான எந்த விதமான வார்த்தைகளையோ வார்த்தை அலங்காரங்களையோ இல்ல சூட்சுமங்களையோ வடிவங்கள்ல முயற்சிகளையோ எதுவுமே அவர் பண்ணல. இந்த கலைத்து போட்டு எழுதுவது, முன்பின்னாக சொல்லுவது, இப்படி எதுவுமே ஒரு முயற்சி பண்ணல. எளிய வாசகனுக்கும் புரியக்கூடிய விதத்துல வந்து ரொம்ப எளிமையான ஒரு நடையோட இந்த கதையை நகர்த்தி போறாரு. அதுதான் இந்த நாவலின் வெற்றியா நான் பாக்குறேன். முதல்ல இந்த அட்டை படம், இதுவே கதை சொல்லிடுது. பொதுவா ஒரு சினிமாக்கும் இலக்கியத்துக்குமான வேறுபாடு என்னவா இருக்கும்னா, தோழர் பெரோஸ் இருக்காரு, அவர் சினிமாக்காரர், அவர் சொல்லுவாரு, இப்ப நம்ம ஒரு குதிரையை வச்சுக்கல, சினிமாவில் ஒரு குதிரையை காட்டணும்னா நம்ம பார்க்கிறோம், காட்சியா பார்க்கிறோம், நம்ம முடிவாயிரும், குதிரை வெள்ளைக்கார குதிரைன்னு ஒரு முடிவாயிரும். ஆனா அதே விஷயத்த வந்து ஒரு இலக்கியத்துல குதிரையை நம்ம எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், வாசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கற்பனை வரும். எனக்கு அது வெள்ளை குதிரையாக கற்பனை பண்ண முடியும், அவர் கருப்பு குதிரையாக கற்பனை பண்ணுவார். இப்படி வந்து பல கற்பனைகள் மாறும். அதுக்காக இவர் இடமே இடமே கொடுக்கல. இந்த நாவலின் பிரதானமா இருக்கக்கூடிய இடம் இந்த பள்ளியினுடைய வராண்டா. பெரும்பாலான கதை இங்கதான் நிகழுது. அந்த வராண்டா எப்படி இருக்கும், பள்ளி எப்படி இருக்குங்கிறத வந்து அட்டைப்படத்திலேயே வந்து அற்புதமா விளக்கிடுறாங்க. நமக்கு ஈஸியா இருக்கு உள்ள போறதுக்கு, டிராவல் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. பார்த்திபன் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவை வந்து சொல்றாரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு பள்ளி, அரசு பள்ளி. பார்த்திபன் நகர் மக்களுக்கும் இந்த அரசு பள்ளி அதனுடைய வராண்டா அதுக்குமான அந்த ஒரு ஆத்மார்த்தமான உணர்வுபூர்வமான பிணைப்பு தான் அந்த நாவல் ஃபுல்லா நகர்ந்துகிட்டே இருக்கு. நம்ம பார்த்திருப்போம், நம்மை போன்ற எளிய பின்படுத்து பின்படுத்தி வரக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில படிச்சிருப்போம், அந்த சூழல்ல வாழ்ந்திருப்போம், பலதரப்பட்ட மக்கள் சேர்ந்து வசிக்கக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து வந்திருப்போம். அப்படிப்பட்ட நாம் இந்த நாவலை படிக்கும்போது நம்முடைய பழைய நினைவுகள் கதறிக்கிட்டே போகுது. ஒரு நல்ல இலக்கியம் என்ன பண்ணும்னா, வாசிப்பவனை அந்த இலக்கியத்தின் ஏதோ ஒரு கதாபாத்திரமோ அல்லது ஒரு சம்பவமோ அல்லது ஒரு நிகழ்வோ அல்லது ஒரு இடமோ ஏதோ ஒண்ணு தன்னை உணர வைக்கும், அந்த இடத்துல கனெக்ட் ஆக வைக்கும். அப்படி இந்த நாவல்ல பல இடங்கள்ல வந்து வாசிக்கும் போது நான் என்ன கனெக்ட் பண்ணி பார்த்துக்க முடிஞ்சது. நீங்களும் கனெக்ட் பண்ணிக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். பார்த்திபன் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியா, அது வந்து ஒரு ஒரு முள்ளுக்காடா, ஒரு பயன்படுத்தப்படாத ஒரு காடா கிடந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல வந்து பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு ராணுவ வீரர் அங்க வராரு. அங்க பார்த்து நிறைய புளிய மரம் இருக்கும், அங்கதான் தூக்கல் போடுவாங்க, தப்பு பண்ணா தூக்கல் போடக்கூடிய இடம் அது. அந்த ஏரியா வந்து கைவிடப்பட்ட ஏரியா இருந்த ஏரியா வந்து அந்த பார்த்திபன் ராணுவ வீரர் வந்து கிளீன் பண்ணி ஒரு ஏரியா உருவாக்குறாரு. நத்தப்புறம்போக்கு. அங்க மக்கள் குடியேறுறாங்க. அப்படி குடியேறிய மக்கள் வந்து ஒரு குழுவா வாழ்றாங்க. அப்படிதான் கதை ஆரம்பிக்குது. இந்த பக்கம் வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூலோட வராண்டா. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு ஒரு வாட்ச்மேன் இருக்கார். அவருக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, டமார். அவரோட பேர் ஆக்சுவலா வந்து சாமிநாதன். டமார்னு ஒரு ஒரு பட்ட பேர் வைக்கிறார். ஏன்னா அவர் மூக்கு போட்டு போட்டு தும்முவார், டமார் டமார்னு. அந்த டமார் அப்படிங்கிற அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்த ஒரு கேரக்டர். இந்த பார்த்திபன் நகர் மக்கள் முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்காங்க, அல்லது பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்காங்க. இந்த பள்ளியினுடைய அந்த வாட்ச்மேன் அவர் வந்து ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்தவரா இருக்கார். அந்த அந்த வாட்ச்மேன் கேரக்டரே வந்து எப்படி ஒரு உருவகப்படுத்துறாரு அப்படின்னா, ஒரு அதிகாரத்தின் குறியீடா உருவகப்படுத்துறாரு. அவருடைய தோற்றமாகட்டும், அவர் அந்த விபூதியை பூசிக்கிட்டு வர்றதாகட்டும், அவருடைய அந்த தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வெளிப்படுத்திக் கொள்ள கொள்ளக்கூடிய அந்த ஒரு தோரணை, இதெல்லாமே வந்து ஒரு அதிகாரத்தின் குறியீடா அவர் முன்வைக்கிறாரு.
அதே பள்ளிக்கூடத்துல வந்து அழகப்பன்கிற ஒரு கேரக்டர், ஒரு dalit கேரக்டர். அவர் என்ன பண்றாருன்னா அந்த வாட்டர்மேன் வேலை, ஒவ்வொரு அறைக்கும் வந்து ஒரு கிளாஸ் ரூமுக்கும் தண்ணியை கொண்டு ஊத்துற வேலை அவருக்கு. அப்ப வந்து பெருசா பைப்பில் இருக்கிற அந்த காலகட்டம் தண்ணியை கொண்டு போய் கிணத்துல மோந்து கொண்டு போய் ஒவ்வொரு இதுலையும் ஊற்றணும், ஒவ்வொரு கிளாஸ்லையும் ஊற்றணும், அதான் அவர் வேலை. மிகவும் குறைவான சம்பளத்துல வேலை செய்யறவரா இருக்கார். ஒரு நம்பிக்கை, இந்த வேலை பர்மனெண்ட் ஆயிரும், பர்மனெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நல்ல சம்பளம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கை செட்டில் ஆயிருங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவ்வளவு கஷ்டத்திலையும் அந்த ஒற்றை நம்பிக்கையை அவரை இயக்குது. இது ரெண்டு பிரதான கேரக்டர் ஆரம்பிக்குது. இதுல வந்து அந்த அழகேசன் கேரக்டருடைய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெருசா எந்த இதுல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நபர். அவருடைய முழு நோக்கமும் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்படியாவது இந்த வேலை நமக்கு பர்மனெண்ட் ஆயிரணும், நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றமாவது வரணும்ட்டு. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு இரக்க குணம் இருந்துகிட்டே இருக்கு. அது என்ன வெளிப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏரியால வந்து ஒரு பையன், அவனை வந்து அவங்க அப்பா துரத்தி விடுறாரு, வீட்டை விட்டு துரத்தி விடுறாரு, வேலைக்கு போல, ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போறது இல்லைன்ட்டு. அவன் அனாதையா நிக்கிறான். இவர் போய் அந்த இவர்கிட்ட பேசுறாரு, யாருக்கிட்ட, வாட்ச்மேன் கிட்ட. பையன் பாவங்க, கொஞ்சம் அடைக்கலம் கொடுப்போம் அப்படிங்கிறார். இவர் பேசி சமாளிச்சு நைட்டு மட்டும் அந்த வறண்டெல்லாம் அவர் தங்கிக்கலாம், அந்த மாதிரி அவருக்கு வந்து அனுமதி வாங்கி அவனை தங்க வைக்கிறார். முதல் கேரக்டர் ஸ்கூலுக்குள்ள போற கேரக்டர் அது. அடுத்ததா வந்து இன்னொரு கேரக்டர், நல்ல தம்பிங்கிற ஒரு கேரக்டர். அவனுக்கு வீட்டுல படிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் நைட்டு உட்காந்து படிக்கும்போது அவங்க அப்பாவுக்கு டிஸ்டர்பா இருக்கு, லைட்டை போட்டு நீ படிக்கிறியே, நான் எப்படி தூங்குறதுன்னு கேட்கிறேன். அவர் உடல் உழைப்பாளி, வீட்டுல பிரச்சனை அப்பாவுக்கு பையனுக்கு, இவன் படிக்கணும்னு நினைக்கிறான், ஆனா படிக்க முடியல, அப்பா விட மாட்டேங்கிறார். அப்ப அவன் வந்து கேட்கறான், நான் இங்க தங்கி நைட்டு தங்கி படிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. திரும்பி அழகேசன் பேசுறார், பர்மிஷன் வாங்கி தர்றார். இன்னொரு சம்பவம் நடக்குது, ஒரு தீ பிடிச்சிருது ஒரு வீட்டுல, தூங்க இடம் இல்லை அந்த வீட்டு பையன். இப்படி வந்து ஒவ்வொரு கேரக்டரா அந்த ஸ்கூலுக்கு வந்துட்டே இருக்காங்க. அந்த வராண்டாவில் நைட்டு தங்கக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. எல்லா கேரக்டரையும் இந்த அழகேசன் கேரக்டர் தான் வந்து அது வாட்ச்மேன்ட்ட பேசி அனுமதி வாங்கி உள்ள தங்க அனுமதிக்கிறார், இரவு மட்டும். என்ன குறிப்பா ஒரு குறியீடா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு அதிகாரத்தின் பிம்பமா இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த வாட்ச்மேன் ஈஸியா ஒத்துக்க மாட்டார். அவர்கிட்ட போய் இவர் கெஞ்சணும். அது அதுக்கான வார்த்தைகள் அழகா எழுதியிருப்பார். ஒரு ஒரு அதிகாரத்தோட இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் அவரை பணிய வைக்கிறதுக்கு, அவர்கிட்ட வந்து கேட்கறதுக்கு வந்து தன்னோட உடலை குறுக்கிக்கிட்டு அது ஒரு மாதிரி அந்த உடல் மொழியை வெளிப்படுத்தி அவர்கிட்ட கெஞ்சணும். அவர் ஏதோ பெருந்தன்மையா வந்து பள்ளிக்கூடம் அரசு பள்ளி, இவர் அதுக்கு முதலாளி மாதிரி நடந்துக்குவார். அப்படி ஒவ்வொருத்தரா வந்து உள்ள அனுமதிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பெரிய வெள்ளம் வந்துருது, ஒட்டுமொத்த மக்களும் வந்து அங்க போய் தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுவும் அழகேசன் தான் பேசி வந்து அங்க தங்க வைக்கிறாங்க. இதுதான் முக்கியமான கதை. அங்க போய் அசம்பிள் ஆயிடுறாங்க. ஒரு கட்டத்துல என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஆயிருது, அந்த வாட்ச்மேனுக்கும் மக்களுக்கும். ஒன்னா சீட்டு விளையாடுறாங்க. இவர் கள்ள உருண்டை வியாபாரம் பண்றாரு, அதுக்குள்ள வியாபாரம் பண்றாரு சின்ன சின்ன விலைக்கு. இப்படி நல்லா போயிட்டு இருக்கு. அப்படியே கதை இயல்பா நகர்ந்து போய்கிட்டே இருக்கு.
எங்க ட்விஸ்ட் வைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கள்ள மிட்டாயை வந்து ஒருத்தர் வாங்குறாரு, காசு இல்லை அவர்கிட்ட கடன் சொல்லி வாங்குறாரு. அந்த dalit மக்கள்ல ஒருத்தர் இரண்டாவது முறை மூன்றாவது முறை கடன் சொல்லி வாங்கும்போது அவர் கோவப்படுறாரு, வாக்குவாதம் ஆயிருது. கள்ள மிட்டாய் தூக்கி போட்டாரு வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த கள்ள மிட்டாய் வந்து மற்ற மிட்டாயோடு சேர்ந்து ஒன்னா விழுந்துருது. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, இந்த மிட்டாயில வந்து ஒரு dalit தொட்ட மிட்டாய் இதில் விழுந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்னு அந்த ஒரு வக்கரமான ஒரு செயல்பாட்டை, ஒரு வார்த்தையை வெளி வெளிப்படுத்துறாரு அவர். அது வரைக்கும் வந்து என்னதான் வேறுபாடு இருந்தாலுமே வந்து ஒன்னா உட்காந்து சீட்டு விளையாண்ட ஒரு ஆளு டக்குன்னு எதிர்நிலைக்கு போயிட்டு அவனை ஜாதியை சொல்லி திட்டி இழிவுபடுத்தும் போது ஒரு மாதிரி அங்க ஒரு பெரிய முரண்பாடு ஏற்படுது. இதுல ஒரு தொடர்ச்சியா வாக்குவாதமாகி எல்லாரும் வெளியே துரத்தி விட்டுறாங்க. இப்படி போகும்போது என்னன்னா வாக்குவாதமாகி சிலர் வந்து கல் வீசிடுறாங்க ஹாஸ்பிட்டல் மேல, ஸ்கூல் மேல. போலீஸ் கேஸ் ஆயிருது. இவர் தூக்கிட்டு போய் வந்து பயங்கரம் அடிச்சிடுறாங்க. இங்க ஒரு குறியீடு வைக்கிறார். அழகேசன் கைது பண்ணி உள்ள கொண்டு போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் வராரு, அவருடைய பண்ணையார் அழகேசன் பகல்ல ஒரு பக்கம் வேலை வேலைக்கு போறார். அவர் பேரு பாத்தீங்கன்னா பிச்சாண்டி கோனார். பகல்ல அவர்கிட்ட வேலைக்கு போறார், நைட்டு ஸ்கூலுக்கு வேலைக்கு போறார். பிச்சாண்டி கோனார் வர்றார், இவர் ஹெல்ப் பண்ற ஸ்டேஷன் வர்றார். வந்து பேசி ஒரு நூறு ரூபா லஞ்சம் கொடுத்து இவரை காப்பாத்துறாரு. நம்ம நினைப்போம், சரி நல்ல மனுஷன் பாவம்பா, வந்தாரு பேசினாரு ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டாரு நினைப்போம். அப்படி அல்ல, அவர் ஏன் வர்றாரு அடுத்த வரையும் பதில் சொல்றாரு. சொல்லுவாரு, நான் உன்னை சும்மா எல்லாம் காப்பாத்தல, தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, அதான் உன்னை காப்பாத்தினேன். இப்ப கொடுத்த நூறு ரூபாய் கூட சும்மா கொடுக்கல, நீ வேலை செஞ்சு கழிக்கணுங்கிறார். ஒரு அதிகாரம் என்பது தனக்கு கீழுள்ள நபர்களின் மீது காட்டிய கரிசனமும் ஒரு சுயநலத்தோடு தான் இருக்குங்க அப்படிங்கிறத ஒரு அழகா ஒரு ஒற்றை வரியில பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அப்படியே இப்படி இப்போ பேசிக்கிட்டே போறார். கதையின் போக்கில வந்து அதிகாரம் எப்படி எல்லாம் செயல்படும், எப்படி எல்லாம் வந்து ஒடுக்கும், வார்த்தைகளாலும் செயல்களாலும் தன்னுடைய உடல் மொழியாலும் எப்படி எல்லாம் வந்து சாதாரண dalit மக்களை அல்லது வந்து எளிய மக்களை வந்து அது வஞ்சிக்கும் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய கதையின் போக்கில சொல்லிக்கிட்டே போறாரு. இதுல இன்னொன்னு அந்த காட்சிப்படுத்தல், அது முக்கியமா சொல்லி ஆகணும். அவ்வளவு அழகா காட்சிப்படுத்துவார், ஒவ்வொரு விஷயத்தையும் விரிவா விளக்குறார். உதாரணமா வந்து அந்த வராண்டால மக்கள் தூங்குறதுங்கிறது அது ஒரு ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அவங்களுக்குள்ள பேசிக்கிறது, விளையாடுறது, விளையாட்டா பண்ணிக்கிறது, இதெல்லாம் எனக்கு பழசு ஞாபகம் வரும். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து சின்ன வயசு தூங்கியிருக்கோம் அந்த மாதிரி மொட்டை மாடியில. அதெல்லாம் எனக்கு ரீகால் ஆகிட்டே வந்துச்சு. அப்படி ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் வந்து விளக்கிக்கிட்டே வர்றார் ஒவ்வொரு கேரக்டரையும். வழக்கம் போல அந்த பகுதியில ஒரே ஒரு நபர், அவன் மட்டும் படிச்சு வேலைக்கு காலேஜ் போறான், நல்லா நல்ல வீட்டுக்கு வரான். மற்றபடி வழக்கமா நம்ம பார்க்குற மாதிரி மற்ற எல்லா கேரக்டரும் வந்து சரியா வேலை வெட்டிக்கு போகாம அப்படி தேங்கி போயிடுறாங்க. அந்த வேம்புங்கிற ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் படிச்சு மேல போறாங்கன்னு கதை நகரும். இதுல எங்க முடிக்கிறார், எப்படி அதை முடிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வரைக்கும் வந்து ஒரு பெரிய அதிகாரத்தின் குறியீடா ஒரு ஜாதிய மிதப்புல ஜாதிய திமிரில் இருந்த அந்த வாட்ச்மேன், அவரு சொந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருது. அவருடைய மகன் ஒரு dalit பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்குது. இப்படியே போகுது. இவர் வீட்டை விட்டு வெளியே இவர் வந்துடுறாரு வீட்டை விட்டு வெளியே. இப்படி போயிட்டு இருக்கும்போது கடைசியா வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. அவர் காலில் வந்து மூட்டு ஜவ்வு விலகிருது. இவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தும் போது மேல ஏத்தருக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்ப அழகேசன் அங்க நிக்கிறார். யாரு? அந்த வாட்டர்மேன் நிக்கிறாரு அங்க. இவரை தூக்கி விடலாமா வேண்டாமான்னு, தொடரலாமா வேண்டாமான்னு பயப்படுறாரு அவர். ஏன்னா அவர் ஜாதி இந்து, இவர் dalit, தொடக்கூடாது. ஆனா அவர் வழியில் துடிக்கிறார், இவர் தயங்கி நிற்கிறார். அப்ப அத்தனையும் மீறி அந்த அவருடைய மகன் திருமணம் பண்ண அந்த பெண், dalit பெண், ஓடி வந்து தூக்கி விடுறாங்க தூக்கி விடுறாங்க அவங்க அழகேசன் போய் தூக்கி விடுறாரு. இப்படிதான் அந்த கதை முடியுது. என்ன குறியீடை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எவ்வளவு அதிகாரத்துவத்தோட ஜாதி ஆதிக்கத்தோட திமிரோடு இருந்தாலுமே வந்து இயலாத சமயங்கள்ல எளிய மக்கள் தைரியமா போய் கை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அதுல ஒரு முடிவா வச்சிருக்காரு நான் நான் கருதுறேன். அவரு அதுக்கு பதில் சொல்ல நான் நானும் தெரிஞ்சுப்பேன். இதுல அந்த மக்களுடைய அந்த சிந்தனையை சொல்லிட்டே வர அழகா பல விஷயங்கள் குறிப்பா சொல்லணும். தண்ணி கஷ்டமா இருக்கும், வீடுகள்ல தண்ணியே இருக்காது. ஆனாலும் சிறுவர்கள் வந்து தண்ணி வேணும்னு கேட்கும்போது அந்த மக்கள் எடுத்து கொடுக்குறாங்க. அது அப்படி ஒரு வெளிக்காட்டி இருப்பாரு. அழகப்பன் வந்து மனைவி இறந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போக முடியாது. இப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த எல்லா ஊர் மக்களே சேர்ந்து தண்ணி வந்து அந்த ஸ்கூல்ல ஊத்துவாங்க. அப்படி ஒரு காட்சியை கா காட்டுறாரு. ஒரு நோயில விழும்போது, உடம்பு சரியில்லாம கிடக்கும் போது அந்த மக்கள் எப்படி ஒன்னோட ஒன்னா சேர்ந்து ஒரு உதவி செய்யறாங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு அனுசரணையா இருக்காங்கிறத ஒரு காட்சிப்படுத்திட்டே வர்றாரு. சண்டை வரும்போது எப்படி இது ஏன்னா ஒரு இனக்குழுவா ஒரு சமூகமா வாழும்போது ஒன்றை ஒன்று சார்ந்து எப்படி அந்த மக்கள் இயங்குறாங்கிறத ஒவ்வொரு அத்தியாயத்தை விளக்கிட்டே வர்றாரு. அதே மாதிரி இவரோட வார்த்தை அமைப்புகள் ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். பசங்க இருக்காங்க, ஒரு சம்பவம் நடக்க விலகி ஓடுறாங்க. அதை அழகா சொல்றாரு, கவிழ்த்து கொட்டிய மூட்டையிலிருந்து சிதறியோடிய நெல்லிக்காய்களை போல் எழுதுறாரு. அவ்வளவு ஒரு கவித்துவமான வார்த்தையை அங்க அவர் பயன்படுத்துறாரு. சாவி கொத்தை வந்து அப்படி ஓட்டில போட்டுறாங்க. அது சொல்றாரு, ஒரு நாய்க்குட்டியை போல் அந்த சாவி கொத்து சுருண்டு படுத்திருந்தது அப்படிங்கிறார். இப்படி வந்து பல இடங்கள்ல வந்து கவித்துவமா வெளிப்பட்டே வருது இந்த கதை அப்படிங்கிறது. எந்த இடத்துலயுமே வந்து வாசிப்பவனுக்கு நெருடலோ அல்லது வந்து ஒரு வித்தியாசமோ இல்லாம இயல்பா வாசகனை கையை பிடிச்சு கூட்டிட்டு போற மாதிரியான வெகு இயல்பா நடையில வெகு எளிமையான ஒரு நடையில சொல்லப்பட்ட அந்த கதை. பல இடங்கள்ல வந்து வெப்புளம், அப்புறம் கிளியந்தட்டு, காடி கரைத்து குடித்தல் இப்படிலாம் வந்து வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அதெல்லாம் ஆக்சுவலா எனக்கு புரியல, அந்த வட்டார வழக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தவிர்த்து எல்லாம் எங்கேயுமே வந்து நமக்கு குழப்பமே ஆகல. ஒரு நல்ல ஒரு கதை, இயல்பான கதை. இந்த கதையின் மூலமா வந்து இந்த சமூகத்தில் ஜாதி அமைப்பு எப்படி கெட்டிப்பட்டு போய் கிடக்கிறது, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எப்படி எளிய மனிதர்கள் மனிதர்களை வஞ்சிக்கிறது, எப்படி அவங்க கொஞ்சம் மேல வந்தாலும் கூட பதறி போய் அவங்களை கீழே அமுத்துது அப்படிங்கிறத வந்து இயல்பா சொல்லிக்கிட்டே போறாரு. மிக முக்கியமான நாவலா நான் கருதுறேன். வாய்ப்புள்ள நண்பர்கள் வாசிங்க. வாய்ப்புள்ள அனைவருக்கும் நன்றி.